அப்போலோ ஹாஸ்பிட்டல் 50 கோடி ஒதுக்கியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில். எப்ப தொடங்குறாங்க பாருங்க, எல்லாமே காரணம். ஆனா மதுரைக்கு சல்லி பைசா கொடுக்காத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு 216 கோடியில நூலகம், கலைஞர் நூலகம். நூலகம் தேவை, 216 கோடி கொடுத்திருக்கீல்ல. மாநகராட்சிக்கு 200 கோடி கொடு. இந்த குண்டு மூலியமா இருக்கிற சாலைகளை நாங்க செப்பனிட்டுக்கிறோம்ல. சாக்கடை வழிகிற, சாக்கடையில் நிரம்பி வழிகிற அந்த மேனுவல் பாயிண்ட் எல்லாம் அகலப்படுத்தி இன்னைக்கு மாநகராட்சியை எந்த குடிநீரிலும் கழிவுநீர் கலக்காத அளவுக்கு செஞ்சிருப்போம்ல. செஞ்சாங்களா? செய்யல. நான் நம்ம ஏதோ ஒப்பிட்டு மட்டும் சொல்றேன், இந்த ஆட்சியில எதுவுமே செய்யல. 2 அமைச்சர் இருக்காங்க. நான் 10 வருஷம் அமைச்சரான 8000 கோடி பெற்று மதுரையில் வளர்ச்சி பணியில நான் செஞ்சேன். என்கிட்ட கூட எடப்பாடியார் கேட்டார், எல்லா திட்டங்களும் வாங்கிட்டு போனீங்க, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுவீங்கன்னு நினைச்சு இப்படி செஞ்சிட்டீங்களே. அப்ப சில காலங்கள் சொன்னா ஏத்துக்கிட்டார். ஆனா சட்டமன்ற தேர்தலில் நம்ம வச்சு செய்யணுமா செய்ய வேண்டாமா? நம்மளை ஏமாற்றியவர்களை இன்னைக்கு முல்லை பெரியாறு அணையில 142 அடி உயர்த்தி காட்டியது அம்மா. அதை நடைமுறைப்படுத்தியவர் எடப்பாடியார். தொடர்ந்து இன்னைக்கு 141 அடியாக்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த அணை பாதுகாப்பட்டதுன்னு கேரளாவில் சொல்றாங்க. யாராச்சும் அமைச்சர் பேசுறாங்களா? யாருமே பேசல, எதிர்த்து பேசவே இல்லை. இன்னைக்கு அந்த அணைக்கு, இன்னைக்கு அந்த அணையை காப்பாற்றிய திறமை, அந்த அணையை காப்பாற்றிய புரட்சி தலைவர் அம்மா உச்ச நீதிமன்ற வழக்கு தொடுத்து அதை நிறைவேற்றினார். ஆக இந்த மாதிரி நம்ம திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கோம். சரிதான், இப்ப வந்துடுறேன். முன்னாடி பள்ளிக்கூடத்துக்கு போனா நம்ம பிள்ளைகளை எதுக்கு அனுப்பிச்சு விடுறோம்? எதுக்கு அனுப்பிச்சு விடுறோமா? படிக்கிறதுக்கு தான். அவர் என்ன ஆகணும்னு நினைப்பீங்க? டாக்டராகவோ இன்ஜினியராகவோ பெரிய ஆகவோ அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்போம். நண்டால பவிய பாட்சி ஆட்சியில வந்து 4 வருஷத்துல இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா என்ன வைக்கும்? முன்னாடிலாம் மிட்டாய் நிற்கும், நெல்லிக்காய் வைக்கும், இல்லையா, புளிப்பு மிட்டாய் வைக்கும். இப்ப என்னன்னா போதை மிட்டாய் வைக்குதுன்றாங்க. கஞ்சா, இன்னைக்கு கஞ்சாவில விதவிதமான போதை வந்துருச்சு. சாராய சாவு, கள்ளச்சாராய 10 வருஷத்துல நான் கேட்கிறேன் தாய்மார்களே, ஒரு கள்ளச்சாராய சாவு உண்டா? இந்தியாவிலே பெண்களுக்கான பாதுகாப்பான மாநிலம் எது என்றால் தமிழகம் என்று எல்லோராலும் பாராட்டப்பட்டது. அது அம்மா ஆட்சியிலும் சரி, எடப்பாடியார் ஆட்சி. சிறந்த காவல் நிலையம் என்று அண்ணா சென்னையில் இருக்க அண்ணா நகர் காவல் நிலையம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. மகளிர் காவல் சிறந்த காவல் நிலையம் என்று கோயம்புத்தூர்ல இருக்க காவல் நிலையம் தேர்ந்தெடுக்கு. இந்தியாவிலே நீங்க நினைச்சு பார்க்கணும், இந்தியாவிலே சிறந்த. இன்னைக்கு இவங்க ஆட்சியில எவ்வளவு பெரிய மோசமான கள்ளச்சாராயம் செங்கல்பட்டுல, விழுப்புரத்துல, இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிருக்காங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டு. அதே மாதிரி வந்த உடனே நாங்க மதுக்கடையெல்லாம் மூடுவோம், டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அண்ணன் அண்மை சகோதரர் நம்முடைய திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்துறார். தெரியுமா? பத்திரிகையில பாத்திருக்கீங்களா? மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்துறார். அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல திமுகவும் கலந்துக்கிறதான். என்ன வேடிக்கை பாருங்க. அதுக்கு முன்னால தேர்தலுக்கு வர்றதுக்கு முன்பாக இதே திமுக என்ன சொன்னது? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மது விலக்கை கொண்டு வந்துடுவோம், டாஸ்மாக்கை மூடி விடுவோம். அவர் மட்டும் சொல்லல, நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி கனிமொழியும் சொன்னாங்க. இன்னைக்கு இளம் விதவைகள் தமிழகத்திலே கூடி போயிட்டாங்க. நான் அவங்க கேட்கிறேன், அன்பு சகோதரி கனிமொழி அவர்களே, இப்ப பண்படங்கு கூடி போயிட்டாங்களே உங்க அண்ணன் ஆட்சியில, ஏன் நீங்க சொல்லக்கூடாதா? நீங்க வந்து கலந்துக்கிட்டா எப்படி இருக்கும்? கசாப்பு கடைக்கு கசாப்பு கடைகனை கூப்பிட்டு என்ன என்ன சொல்லுவாங்க, என்ன ஒரு திறப்புழா கூட்டம் மாதிரி இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல அவங்களை கூப்பிட்டு நடத்துவது என்பது வேடிக்கையான ஒன்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு சாதாரணமாக காவல்துறையை பார்த்தாலும் சரி, நான் 10 வருஷம் அமைச்சரா இருந்தேன், ஒரு இன்ஸ்பெக்டர் கூட பேச மாட்டேன். ஏன்டா நம்ம ஆளுகளை யாரும் நிர்வாகி கேட்க மாட்டாங்க. ஏன்னா ஏதாச்சும் தப்பு பண்ணா காவல்துறைக்கு தெரியும். அம்மா துறை, அம்மாவுடைய துறை. எனவே அதே மாதிரி எடப்பாடியார் கையில வச்சிருந்தார் துறை. காவல்துறையில அப்படி இருந்துச்சு நடவடிக்கை. ஒரு ரவுடி பைய பூராத்தையும் பிடிச்சு போட்டாங்க. அதே மாதிரி 2001 2006ல இருந்து 2011 வரை ஆட்சியில் இருந்த திமுக காலத்துல மதுரையில ரவுடி பயல் தொல்லை அதிகம், வழிப்பறி கொள்ளை, இதையெல்லாம் உடனே அம்மா 250 கேடிகளை பிடிச்சு உள்ள போட்டாங்க. 250 கேடிகளை பிடிச்சு ரவுடிகளை பிடிச்சு உள்ள போட்டாங்க. அதுக்கு பிறகு மதுரை அமைதியாயிரு. இன்னைக்கு இவங்க காலத்துல இன்னைக்கு கஞ்சா கடத்துறவன், போதை கடத்துறவன் யாருன்னு சொன்னா திமுக நிர்வாகி. இந்த ஜாபர் ஷெரீப் சாபர் ஷெரீப்னு ஒருத்தனை ஊடகங்கள்லாம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப ஊடகமும் மறந்துட்டாங்க. அந்த ஜாபர் ஷெரீப் யாருன்னா 2000 கோடி போதை பொருள் கடத்தியதாக அவன் மீது வழக்கு. யார் வழக்கு தொடுத்திருக்கா? மத்திய அரசு இல்ல, மத்திய அரசு வழக்கு தொடுத்திருக்கு, மாநில அரசு இல்ல, அமெரிக்காவில இருந்து உளவு பிரிவு இன்னைக்கு அவங்க சொல்லி இந்தியாவிலே போதைப் பொருள் இன்னைக்கு தீவிரமாக கடத்தப்படுகிறது, தளமாக இருக்கிறது, அது சென்னை தளமாக இருக்கிறது. இதை கடத்துவது யார் என்பதை கண்டுபிடிங்க அப்படின்னா யாரு? அமெரிக்காவில இருந்து உளவுத்துறை சொன்னதன் அடிப்படையில இன்னைக்கு இந்திய போலீஸ் நடவடிக்கை எடுத்து ஜாபர் ஷெரீப்ன்றவர் பிடிச்சிருக்காங்க. இந்த சாபர் சாதிக்குன்னு பிடிச்சிருக்காங்க. இந்த சாபர் சாதிக்குடைய தம்பி சலீம், இவங்க ரெண்டு பேரும் தான் மூளையாக செயல்பட்டிருக்காங்க. இதோட 4 பேர் டெல்லியில இருந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த பல மாதங்களா தொடர் போதை பாத்தீங்கன்னா கடத்தப்படுறது, இலங்கைக்கு கடத்துறாங்க, தளமாக இருக்குது. இவங்க எல்லாம் யார் என்று கேட்டா முதலமைச்சர் ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்கார் சாபர் சாதிக், உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ எடுத்திருக்கார், உதயநிதி மனைவியோட இருந்து போட்டோ எடுத்திருக்கார். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுடைய ஐஜி கூட ஆரோட போட்டோ எடுத்து, டிஐஜி கூட. இப்படி இன்னைக்கு திமுகவுடைய நிர்வாகிகள் தான் இன்னைக்கு இத்தனைக்கும் காரணம். பெண் குழந்தைகள்லாம் இன்னைக்கு வெளியே அனுப்ப முடியல. சிறு குழந்தைகளை, சிறு வயதுள்ள சிறு வயதுள்ள பெண்கள் வன்கொடுமை செய்யறாங்க. 60 வயசு தலைவி கூட இன்னைக்கு பாத்தீங்கன்னா கழுத்தறுத்து கொன்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சர்வ சாதாரணமாகி போச்சு. இதை நம்ம ஒழிக்க வேண்டும். ஒழிக்கணுமா என்ன? இதை அடக்கணுமா என்ன? வேணுமா இல்லையா? வேணும்னா சொல்லுங்க, வேணாம்னா இந்த ஆட்சியை தொடரட்டும்ன்றீங்களா? வேணான்னு கையாட்டினா பத்தாது, வேண்டாம் என்று சொல்லணும். ஆக இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த ஆட்சியை தூக்கிறது. இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகிறது. 1000 ரூபாய் உயர்த்திட்டு இன்னைக்கு 5000 ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் 6000 ரூபாய் கூடுதல் செலவாகுது. மின் கட்டணம் உயர்ந்து போச்சு. பால் விலை 3 ரூபாய் உயர்ந்து போச்சு. கேஸ் மானியம் 100 ரூபாய் தரேன் நான் கொடுக்குறேன். பெட்ரோல் டீசல் விலை குறைக்கணும்னு குறைக்கிறேன். ஆக இந்த ஆட்சி பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறது. எனவே இன்னைக்கு உலக முதலீட்டார் மாநாடு என்று சொல்லி மக்களை ஏமாற்றி நாடகம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டும். அடுத்து நம்முடைய தமிழகத்துடைய சிறந்த முதல்வர், நம்மில் ஒருவர், நமக்கானவர், ஏழை பங்காளன், புரட்சித் தலைவர் அம்மா வழியில் இன்றைக்கு ஆட்சி நடத்தக்கூடிய, கட்சி நடத்தக்கூடிய அண்ணன் எடப்பாடியாரை முதலமைச்சரா ஆக்க வேண்டும், ஆக்க வேண்டும். உங்களை அன்போடு கேட்டு பாதமணிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.